இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாங்கள் இன்றைய பொது வேட்பாளர் வெல்வதற்கான ஒரு ஊடக சந்திப்பினை இன்றைக்கு மேற்கொள்ள இருக்கின்றோம். எனவே இதில் வடமாகாணத்தைச் சேர்ந்த ஐந்து மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் இன்றைய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றோம். எனவே எதிர்வருகின்ற இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எமது தமிழ் கட்டமைப்பு ஊடாக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றோம். வரலாற்றில் கா வரலாற்றிலே முதல் தடவையாக இந்த பொது வேட்பாளரை சங்கு சின்னத்தில் போட்டியிட வைத்து எமது இனத்திற்கான ஒரு அடிப்படை உரிமைகளையும் அரசியல் அபிலாசைகளையும் பெறுவதற்காகவே நாம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த பொது வேட்பாளரை களமிறக்கியிருக்கின்றோம். எனவே நாம் பூர்வீக தமிழர்களாக இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே காலகாலமாக சிங்கள பேரினவாதம் எங்களை அடக்கி ஒடுக்கி கொண்டிருக்கின்றது. எனவே எமது இனம் ஓர் இனத்தை சுத்திகரிக்கும் பக்க வேர்களாக நிலம், மொழி, கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்களை மழுங்கடித்து அபகரித்து அதை சிங்கள பேரினவாதத்துக்கு மாற்றி அச்சாணியாக அச்சிட்டு கொண்டிருக்கின்றது இந்த சிங்கள பேரினவாதம். எனவே நாம் ஒருமித்த தமிழர்களாக இன்றைய எதிர்வருகின்ற இருபத்தொராம் தேதி எமது இனம் எத்தனை செய்திகளை இந்த சர்வதேசத்திற்கு எடுத்து கூறக்கூடியதாக இருக்கின்றது, எவ்வளவு பலமாக தமிழர்கள் இருக்கின்றோம் என்பதைத்தான் இந்த உலகத்துக்கு பறைசாற்ற வேண்டி இருக்கின்றோம். எனவே நாம் ஒட்டுமொத்த நிலத்திலும் புலத்திலும் வாழ்கின்ற தமிழர்களாகிய நாம் இன்று வரை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்திலும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலத்திலும் யுத்தம் நடைபெற்ற காலத்திலும் எமது உறவுகள் எமது இனம் பட்ட எவ்வளவு அவலங்களை எடுத்து பாருங்கள். எமது உறவுகள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகளை கண் முன்னே முந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே எமது உறவுகள் சிதைக்கப்பட்ட உடல் சிதறப்பட்டு இரத்தமும் நகையும் சதையுமாக அள்ளி குவித்து ஒரு இடங்களில் மணற்கும்பிகளிலே நாங்கள் சிதைத்து புதைத்து விட்டு வந்த நாங்கள் அந்த எமது மீ எங்கள் மீது எங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்ட திணிப்புகளை பாருங்கள். இந்த சர்வதேசம் அதையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருந்தது. அதன் பிற்பாடும் இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள், இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் வைத்து கடத்தப்பட்ட உறவுகள் இருபத்தோராயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகளாக நாங்கள் இதுவரை சர்வதேச மட்டத்திலும் சொல்லி இருக்கின்றோம். ஆனால் நீதி அமைச்சராலே ஆறாயிரத்தி சொச்ச பேராக சொல்லப்பட்டிருக்கின்றது என்றது முழு பொய்களை இந்த அரசு தான் தப்பிக்கொள்வதற்காக பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. எனவே நாம் அடுத்தடுத்து சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் மாறி வருகின்றார்கள் ஒழிய அதே திட்டங்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எனவே நாம் ஒட்டுமொத்த தமிழர்களாகிய நாம் பதினைந்து வருடங்கள் கடந்தும் எமது இனத்திற்கு எந்தவித உரிமைகளும் எந்தவித நீதிகளும் கிடைக்கப்பெறாத போது நாம் பதினைந்து வருடங்கள் கடந்தாவது இனி இன்று வருகின்ற ஒரு ஜனாதிபதி தேர்தலை வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் இந்த சங்கு சின்னத்தில் எமக்கு நபர் பெரிதல்ல, எமது குறிக்கோளும் எமது எண்ணங்களும் சிந்தனையும் சரியாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு அனைத்து தமிழ் மக்களும் எந்தவித தமிழினம், மதம், பேதம், சமயங்கள் இன்றி நாம் அனைவரும் ஒன்று திரண்டு அன்றைய நாளில் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து நாம் அவரை வெல்லச் செய்து எமது தமிழினத்துக்கான உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவர் ஜனாதிபதியாக வரப்போறதில்லை. அரியநேந்திரன் ஐயா மட்டக்களப்பு மண்ணிலே மட்டும் அவர்கள் அவர்களுக்கான மட்டுப்படுத்தப்பட்டதில்லை. உலக தமிழர்கள் அனைவருக்குமாக ஒரு அடையாளமாக அரியநேந்திரன் ஐயாவை நிறுத்தி இருக்கின்றோம். எனவே அந்த அரியநேந்திரன் ஐயா சங்கு சின்னத்திற்கு மட்டும் தமிழ் மக்கள் வாக்களித்து அவரை வெல்லச் செய்து எமது இனத்திற்கான ஒரு உரிமைகளை பெறுவதற்கு நம்முடைய பிரச்சனைகளை நாமே தீர்வு காண்பதற்கான ஒரு வழிமுறையாகவே இதை எல்லாரும் கண்கொண்டு பார்த்து அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று நாம் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் உங்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய நாள் நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து எங்கள் உறவுகளை தொலைத்து வீதியிலே நின்று போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே வந்து பல தடவைகள் அரசுடன் நாங்கள் நேரடியாக எங்கள் உறவுகள் கிடைக்க வேண்டும் என்று கதைக்கப்பட்டும் எந்த ஒரு முடிவுகள் கிடைக்காத வேளையிலே எங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அரிய நாளாக நாங்கள் கருதுகின்றோம். பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலிலே வந்து பொது வேட்பாளர்களாக நாங்கள் களமிறக்கின்றோம். சங்கு என்ற அச்சோட இந்த பொது வேட்பாளரை நாங்கள் களமிறக்கி இருக்கிறோம். எங்களது உரிமைகளை நாங்கள் ஆணித்தரமாக வைத்து கேட்பதற்காக எமது உறவுகள் வந்து வீதியிலே போராடி இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் வந்து இறந்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே தங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். அந்த நேரத்திலே வந்து காணிகள் பிடிக்கப்பட்டு இன்னும் விடுதலை செய்யலை, அந்த இருக்க இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் எமது வந்து இறந்த உறவுகளை வந்து நாங்கள் நினைவு கூர்வதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எங்களுக்கு சரியான தீர்வு இல்லை. இந்த நேரத்திலே பல அரசியல் பிரதிநிதிகளோடு ஏற்கனவே நாங்கள் கலைக்கப்பட்டு எங்களுக்கான நீதிகள் கிடைக்கப்படவில்லை. அந்த வகையில வந்து பொது வேட்பாளரை வந்து நாங்கள் தெரிவு செய்கின்றோம். ஒட்டுமொத்த தமிழினத்தின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக, தமிழர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அந்த வகையில வந்து தமிழினம் ஆகிய நாங்கள் இனியும் நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. எமக்கான ஒரு பொது வேட்பாளரை, இது வந்து ஜனாதிபதிக்கான தேர்தலாக நாங்கள் கருதவில்லை. பொது வேட்பாளர் என்றது தமிழினத்தின் ஒட்டுமொத்த வேட்பாளராக ஒன்று சேர்ந்து நாங்கள் அவர் அவரை வந்து வேட்பாளராக தெரிவு செய்து அவர்கள் ஊடாக வந்து எங்கள் உரிமைகளை பெறுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. அன்புக்குரிய தமிழ் உறவுகளே, நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட மனதிலே நிறுத்தி கொண்டு இது தமிழ் பொது வேட்பாளர் என்ற வகையில வந்து வேட்பாளர் மட்டும் நாங்கள் தெரிவு செய்கின்றோம். அவர்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணி அவரை வெல்ல வைத்து எங்களோட உரிமைகளை, எங்களை வலிந்து காணாமலாக்கப்பட்ட வேண்டிய உரிமைகள் மட்டுமல்ல, காணிகள் பிரிக்கப்பட்டது, இனியும் எங்கென்ன இருக்கின்ற இளைஞர்களை கடத்தப்படாமலும் காணாமலாக்கப்படாமலும் கொல்லப்படாமலும் எமது சிறுவர்கள் சுதந்திரமாக தெரிய வேணும், எங்கள் பெண்கள் சுதந்திரமாக தெரிய வேணும், எமக்கான தொழில் வாய்ப்புகள் நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பொது வேட்பாளர் ஊடாகத்தான் நாங்கள் எதையும் பெற்றுக் கொள்ளலாம். அதை மனதிலே நிறுத்தி கொண்டு நாங்கள் வீதி துப்புரவாக்கி தருகின்றார்கள். இந்த நேரத்தில் எங்களுக்கு ஓட்டு இன்ஜின் வருகின்றது, இல்லாட்டி இந்த நேரத்திலே வந்து எங்களுக்கு பொதிகள் தருகிறார்கள் என்று நாங்கள் மனதிலே வைத்திருக்காமல் எமக்கான உரிமைக்காக யாரை நாங்கள் நிற்க வேண்டும் என்பதை நினைவு கொண்டு இதை நிறுத்தி எமது உரிமைகளை பெறுவதற்கு பொது வேட்பாளர் சங்கு என்ற அச்சோடு நாங்கள் இருக்கின்றோம். அவர்களுக்கு புல்லடி போட்டு வெல்ல வைத்து எமது உரிமைகளை பெறுவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
எங்களுடைய இந்த நாங்கள் எங்களோட உறவுகளை தொலைத்து விட்டு இன்று பதினைந்து வருடங்களும் ஆகியும் எங்களுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. எங்களுக்கான நீதி எத்தனையோ ஜனாதிபதிய எத்தனையோ தேர்வுகளில் ஜனாதிபதியாக வந்தார்கள். எங்களுக்கான நீதி எது இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. எங்களுக்கான நீதியை கிடை கிடைப்பதற்கு தமிழ் வேட்பாளராக எங்களுடைய அரியநேந்திரன் ஐயாவை நாங்கள் தெரிவு செய்தபடியா எங்களுக்கான நீதி அவர் வந்தாவது கிடைக்கும், எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேணும். அதோடு அத்தோடு எங்களுடைய இந்த அரியநேந்திரன் ஐயாவின் சங்கு சின்னத்துக்கு எங்களுக்கு எங்களால் முடிந்த தமிழ் மக்களாகிய அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுக்கு தமிழ் வேட்பாளரை தெரிவு செய்வதோடு.
நாங்கள் அந்த அவரை அவரையாவது இந்த முறையாவது நாங்கள் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து எங்களுக்கான நீதியை பெறுவதற்கு எங்களோட பிள்ளைகளை நாங்களும் காண வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அனைவரும் நாங்கள் எங் நாங்களும் தமிழர்களாகிய நாங்கள் ரோட் ரோட்டா இவ்வளவு காலமும் பதினைந்து வருட காலமாக கண்ணீர் விட்டு இருந்ததை எல்லாருக்கும் தெரியும். இங்கிருந்து புலம்பெயர்ந்து போய் இருக்கிறவர்களும் எங்க எங்களாலதான் நீங்கள் அங்க போய் இப்படி புலம்பெயர்ந்து இருக்கின்றீர்கள். ஆனா அதை நினைத்து அனைத்து தமிழ் மக்கள், ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த இந்த சங்கு சின்னத்துக்கு நீங்கள் அன்பாக நேரம் இல்லாட்டியும் நேரத்தை ஒதுக்கியாவது நீங்கள் இந்த வாக்குகளை செலுத்த வேண்டும்.